பீட்ரு பீட்ரு, எங்க போனா இந்த பீட்ரு? இவ்வளோ நேரமா தூங்கிட்டு இருக்கான்.
இங்கே தான் தாத்தா இருக்கேன். ஏன் தாத்தா என் பேரை இவ்வளோ நேரமாக ஏல விட்றீங்க? இன்னும் இந்த சூரியனே எட்டி பார்க்கல, ஆனால் நீங்கள் என்ன வந்து எட்டி பார்க்கீங்க.
யாரு சொன்னா சூரியனே வீட்டுக்கு போகுது, மணி 10 ஆச்சு.
ஐயோ, மணி 10 ஆச்சா? நான் இன்னைக்கு ஜோசப் கிட்ட விளையாட வரேன்லாம் சொன்னேன். சரி தாத்தா, நான் போய் ஜோசப்பை கூட்டிட்டு விளையாட போகிறேன்.
சரி போயிட்டு வா.
பாய். நான் தான் பீட்டர் வந்திருக்கேன், வாடா விளையாடலாம்.
பீட்ரா? பீட்ரு நல்லா இருக்கியா?
ஆ, நான் சௌக்கியமாக இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா இருக்கேன்டா. என்ன திடீர்னு நீங்க வீட்டு பக்கம் வந்திருக்க?
இல்லடா, சும்மா விளையாடலான்னு கூப்பிட தான் வந்தேன்.
விளையாடவா? நான் வரலடா. நான் இன்னைக்கு எங்கள் சர்ச்சில் VBS நடக்க போகுது, நான் அங்கே போகிறேன்.
என்னடா இப்படி சொல்ற? இப்போ தானே நமக்கு ஸ்கூல்ல லீவே விட்டாங்க, இப்போ கூட நீ விளையாட வரலன்னா நம்ம இனி எப்போ விளையாடுறது?
விளையாடவா? நான் மட்டும் இன்னைக்கு விளையாட போனேன்னு தெரிஞ்சு எங்கள் அம்மா எனக்கு சோறு போட மாட்டாங்க.
சோறா? இன்னும் நீ சோறு சோறுனா இருக்க?
சோறு இல்லைன்னா எப்படிடா வாழ முடியும்? நமக்கு பசிக்கும்ல, அப்போ சோறு சாப்பிட்டு தானே ஆகணும்.
ஆ, அதுவும் உண்மைதான். சரிடா, அப்போ நானும் உன் கூடயே வாரேன். நீ இல்லைன்னா எனக்கு ரொம்ப போர் அடிக்கும்.
வா, அங்கே ரொம்ப ஜாலியாக இருக்குமா, நீ வா, நம்ம ஜாலியாக போயிட்டு வரலாம், சரியா?
ஆ சரிடா, நம்ம போகலாம்.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
எல்லாரும் ஒன்றாய் போகலாம்.
முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் சாதிக்க முடியும். எங்க நம்ம போறோம்?
VBSக்கு போகிறோம்.
எங்க நம்ம போறோம்?
VBSக்கு போகிறோம்.
Road, railway, church.
Road, railway, church.
அப்பாடியா, சர்ச்சுக்கு வந்தாச்சு. இன்னும் யாரையுமே காணல. நீங்களும் VBSக்கு வந்திருக்கீங்க? கேட்கல. நாங்களும் VBSக்கு தான் வந்திருக்கோம். ஜாலியாக இருக்குமா VBS? ஜாலியாக இருக்கும்னு நினச்சி தான் நான் அன்னைக்கு பீட்டரை கூட்டுட்டு வந்திருக்கேன். ஜாலியாக இல்லாட்டி பீட்ரு வேற கத்துவானே.
சரிடா, அப்போ நம்ம இனி வெயிட் பண்ணுவோம். ஜாலியாக இருக்கும்ல?
ஆமாம், ஜாலியாக இருக்கும், ஜாலியாக இருக்கும்.
ஆ, உன்னை நம்புறேன்டா.
ஹாய் குட்டீஸ்.
ஹாய்.
ஹாய்.
எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா?
ஆமா.
இந்த 2024ஓட VBSக்கு நோக்கம் என்ன தெரியுமா?
பார் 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 பார்
பார் பார் இல்லம்மா, நோக்கி பார்.
நோக்கி பார்,
நோக்கி பார், நோக்கி பார்,
VBSஇன் நோக்கம், VBSஇன் நோக்கம்,
நோக்கி பார்.
நோக்கி பார்.
VBS நோக்க வசனம் யாருக்காவது தெரியுமா?
தெரியாது, எனக்கு தெரியாது.
தெரியாதே, எனக்கு தெரியாது.
நம்ம நோக்க வசனம் படிப்போமா?
ஆ, படிக்கலாம்.
என்னை நோக்கி பாருங்கள்.
என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள்.
அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். என்னை நோக்கி பாருங்கள்.
என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள்.
அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். என்னை நோக்கி பாருங்கள்.
என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள்.
அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். ஏசாயா 45 22.
ஏசாயா 45 22.
ஏசாயா 45 22.
ஏசாயா 45 22.
நம்ம இன்னைக்கு ஒரு கதை படிப்போமா குட்டீஸ்?
படிக்கலாம்.
நம்ம இன்னைக்கு பர்த்திமேயு அப்படிங்கிற ஒரு குருடனை பத்தி பார்க்க போறோம். யாரு குட்டீஸ்?
பர்த்திமேயு.
பர்த்திமேயு. ஏசப்பா எரிகோல இருந்து போகும்போது பர்த்திமேயு அப்படிங்கிற குருடன் வலையில உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருந்தான். அவன் ஏசப்பா வரான்னு கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு கூப்பிட தொடங்கினான். அவன் சத்தம் போடாதேன்னு அவனை சுற்றி இருந்த எல்லாரும் அவனை அதட்டினாங்க. அவனும் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு முன்னாடி விட ரொம்ப சத்தமாக கூப்பிட்டான். ஏசப்பா அவனை கிட்ட வர சொல்லி, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது அப்படின்னு சொன்னார். உடனே அவன் பார்வை அடைஞ்சான். அப்படியே அவன் ஏசப்பாவை பின்பற்றி போனான். இதே மாதிரி நம்மளும் ஏசப்பாவை பின்பற்றி போனோன்னா ஏசப்பா நம்மளையும் ஆசீர்வதிப்பாங்க குட்டீஸ்.
ஏசப்பாவை எப்படி பின்பற்றி போறது டீச்சர்?
நம்ம டெய்லி ப்ரேயர் பண்ணணும், சர்ச்சுக்கு தவறாமல் போகணும், அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படியணும். நம்ம ஏசப்பாவுக்கு பிரியமாக நடந்தோன்னா ஏசப்பா நம்மளையும் ஆசீர்வதிப்பார் குட்டீஸ்.
ஓ, ஓகே டீச்சர்.
நீங்களும் ஏசப்பாக்கு பிரியமாக நடக்கணும், டெய்லி ப்ரேயர் பண்ணணும், நீங்களும் டெய்லி தவறாமல் சர்ச்சுக்கு போகணும், உங்கள் அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியணும்.
Okay teacher.
இப்போ நம்ம ஒரு பாட்டு படிப்போமா குட்டீஸ்?
ஆ சரி, படிக்கலாம் படிக்கலாம்.
ஓகே, என்ன பாட்டு டீச்சர்?
நம்ம சாத்தான் பாட்டு படிக்கலாமா குட்டீஸ்?
ஆ சரி சரி, படிக்கலாம் படிக்கலாம்.
ஓடி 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 வருவாங்க.
துரத்தி புடி, விரட்டி அடி, துரத்தி புடி, விரட்டி அடி, துரத்தி புடி, விரட்டி அடி. ஓடி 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 வருவான் கள்ளச்சாத்தா, பதுங்கி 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 வருவான் தந்திர சாத்தா. ஓடி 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 வருவான் கள்ளச்சாத்தா, பதுங்கி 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 வருவான் தந்திர சாத்தா. உன்னை பிடிக்க வலையில் சிக்க வைக்க சுத்தி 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 வருவான் கள்ளச்சாத்தா. உன்னை விழுங்க பாவசேற்றில் தள்ள தாவி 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 வருவான் தந்திர சாத்தா. தெளிந்த புத்தியோடு விசுவாச உறுதியோடு ஜெபத்தில் வெளிப்போடு எதிர்த்து நில்லு. தெளிந்த விசுவாச உறுதியோடு ஜெபத்தில் விழிப்போடு எதிர்த்து நில்லு. ஓட ஓட துரத்திடுவேன், சாத்தான ஓட ஓட துரத்திடுவேன், ஓட ஓட துரத்திடுவேன், சாத்தான ஓட ஓட துரத்திடுவேன்.
ஓட ஓட துரத்திடுவேன், சாத்தான ஓட ஓட துரத்திடுவேன், என்னை விட்டு ஓட ஓட துரத்திடுவேன், சாத்தான ஓட ஓட துரத்திடுவேன். அப்பா, சாத்தான என்ன வாட்டம் ஓட வச்சேன் பார்த்தீங்களா? பீட்டர், ஜாலியாக இருந்துடலாம்.
ஆமா ஜோசப், ரொம்ப ஜாலியா இருந்து. நான் கூட நினைச்சேன் எப்படியோ போரா தான் இருக்கும்னு.
டீச்சர் டீச்சர் இன்னொருக்கா அந்த பாட்டை போடுங்க டீச்சர், இன்னொருக்கா டான்ஸ் ஆடலாம்.
சரி, நம்ம இன்னொருக்கா இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவோமா குட்டீஸ்?
ஆ
துரத்தி புடி, விரட்டி அடி, துரத்தி புடி. துரத்தி புடி, விரட்டி அடி, துரத்தி புடி, விரட்டி அடி, துரத்தி புடி, விரட்டி அடி. ஓடி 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 வருவான் கள்ளச்சாத்தான், பதுங்கி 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 வருவான் தந்திர சாத்தான்.
ஓடி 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 வருவான் கள்ள சாத்தான், பதுங்கி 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 வருவான் தந்திர சாத்தான்.
ஓடி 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 வருவான் கள்ளச்சாத்தான், பதுங்கி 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 வருவான் தந்திர சாத்தான்.
ஓடி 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 வருவான் கள்ள சாத்தான், பதுங்கி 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 வருவான் தந்திர சாத்தான்.
உன்னை பிடிக்க வலையில் சிக்க வைக்க சுத்தி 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 வருவான் கள்ளச்சாத்தான்.
உன்னை விழுங்க சுத்தி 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 வருவான் கள்ள சாத்தான்.
உன்னை விழுங்க பாவ சேற்றில் தள்ள தாவி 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 வருவான் தந்திர சாத்தான்.
உன்னை விழுங்க பாவ செய்து தள்ள தாவி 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 வருவ தந்திர சாத்தான்.
தெளிந்த புத்தியோடு விசுவாச உறுதியோடு ஜெபத்தில் விழிப்போடு எதிர்த்து நில்லு.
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 ஓட ஓட துரத்திடுவேன், சாத்தான ஓட ஓட துரத்திடுவேன், என்ன விட்டு ஓட ஓட துரத்திடுவேன், சாத்தான ஓட ஓட துரத்திடுவேன்.
ஓட ஓட துரத்திடுவேன் சாத்தான, ஓட ஓட துரத்திடுவேன், என்னை விட்டு ஓட ஓட துரத்திடுவேன், சாத்தான ஓட ஓட துரத்திடுவேன்.
சரி குட்டீஸ், உங்களுக்கு இந்த பாட்டு பிடிச்சிருந்தா?
ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சரி குட்டீஸ், எல்லாரும் போயிட்டு நாளைக்கு மறக்காம வந்துருங்க, சரியா?
ஆ சரி teacher.
Bye bye.
Bye bye. Peter,
Joseph,
ஜாலியாக இருந்தா விபிஎஸ்?
ஆமாடா, ரொம்ப ஜாலியா இருந்துச்சு. நானும் நாளைக்கு கண்டிப்பா வந்துருவேன், நீயும் வந்துரு.
நான் வருவேன், நீ மறந்துடாம வந்துரு சரியா?
ஆ நான் கண்டிப்பா வந்துருவேன்டா.
அப்புறம் அந்த அங்கிள் வீட்டு மரத்தில் ஏறி போய் உட்காந்து மாங்காய் பறிக்காம இருந்தா சரிதான்.
பாய். ஆ நான் ஒன்றும் பறிக்க மாட்டேன், சரியா?
சரி பீட்ரு, டாட்டா பாய் பாய், டாட்டா.
பாய். டாடா.
தாத்தா தாத்தா, என்ன தாத்தா இருமுறீங்க? தண்ணி ஏதாச்சும் வேணுமா?
என் பேரனா இது? தண்ணி கேட்டா கூட தண்ணி தர மாட்டே, இன்னைக்கு என்னடா தண்ணி வேணுமான்னு கேக்குற? உன் ஃப்ரெண்டு ஜோசப் கூட விளையாட போய் கீழே விழுந்து மண்டை கிட்ட குழம்பிட்டா என்ன?
இல்லை தாத்தா, நான் ஜோசப் கூட விளையாட ஒன்றும் போகலை. நானும் ஜோசப்பும் விபிஎஸ்க்கு போனோம் தெரியுமா தாத்தா. அங்கே எங்கள் டீச்சர் பெரியவங்களுக்கு கீழ்ப்படியணும், பெரியவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கணும் அப்படி சொல்லி நிறைய கதையெல்லாம் எங்களுக்கு சொல்லி தந்தாங்க. நீங்களும் இங்கே விபிஎஸ்ல நடக்கக்கூடிய கதையெல்லாம் உங்கள் வீட்டில் போய் சொல்லுவீங்களா? நான் இப்போ எங்கள் தாத்தாட்ட சொல்கிறேன் கேளுங்க. தாத்தா தாத்தா, இன்னைக்கு பர்த்திமேயோ அப்படின்னு ஒரு குருடனை பற்றி எங்களுக்கு சொல்லி தந்தாங்க. அந்த குருடன் வந்து வழி நடுவில் இருந்து எல்லார்ட்டையும் பிச்சை கேட்பானா. ஏசப்பா அவங்ககிட்ட போய் எனக்கு இறங்கும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களோட வந்து பார்வை அடைஞ்சிட்டாங்களாம். இந்த மாதிரி தான் நீங்களும் சர்ச்சுக்கு போய் ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு எங்களுக்கு சொல்லி தந்தாங்க டீச்சர்.
சரிடா பேரா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஏசப்பாவுக்கு கீழ்ப்படிங்க, அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிங்க. நம்ம இன்னைக்கு ஒரு வசனத்தை படித்தோம்ல, அந்த வசனத்தை இப்போ சொல்லி முடிப்போமா? முடிப்போமா? என்னை நோக்கி பாருங்கள்,
என்னை நோக்கி பாருங்கள்,
என்னை நோக்கி பாருங்கள்,
என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள்.
அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். என்னை நோக்கி பாருங்கள்,
என்னை நோக்கி
பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள்.
அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். Bye friend.
பாய்.
நம்ம நாளை கழிச்சு மறுபடியும் மீட் பண்ணுவோம்.
சரி, பாய் பாய்.
பாய் பாய்.